வணக்கம் நண்பர்களே. ஆசிய கிண்ண போட்டிகளின் இரண்டாம் சுற்றின் இறுதிப் போட்டி என்று வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை இறுதிப் போட்டி இடம்பெற போகிறது. முதல் தடவையாக இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் இந்த ஆசிய கிண்ண தொடரில் சந்திக்கப் போகின்றன. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இறுதிப் போட்டி வரலாறுகள் மிக பிரபலமானவை. இதிலே ஆச்சரியம் தரக்கூடிய பல்வேறு தரவுகள் இருக்கின்றன. அதை பற்றியெல்லாம் நாங்கள் இறுதிப் போட்டிக்கு முன்னதாக வரப்போகிற முன்னோட்டத்தில் பார்க்க போகிறோம். ஆனால் இந்திய பாகிஸ்தான் ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, உலகம் முழுவதும் உள்ள கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஒரு பரவசமான போட்டியை பார்க்கின்ற உணர்வு, 40 ஆண்டுகளுக்கு மேல் காத்திருந்த போட்டி ஒன்றை பார்க்கின்ற ஒரு எதிர்பார்ப்பு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை கிடைக்கப் போகிறது. அதாவது இந்திய பாகிஸ்தான் இறுதிப் போட்டி. அந்த இறுதிப் போட்டிக்கு முன்னதான இறுதிப் போட்டியாகத்தான் இன்றைய நாளில் இடம்பெறப் போகின்ற போட்டி, அதாவது ஆசிய கிண்ணத்தின் முதல் சுற்று இரண்டாம் சுற்று அனைத்தினதும் இறுதிப் போட்டியாக அமைய போகிறது. இலங்கை ரசிகர்கள் மிக எதிர்பார்த்த ஒரு போட்டி இந்திய இலங்கை அணிகளுக்கு இடையிலான போட்டி. இந்த போட்டியை தான் நாங்கள் இறுதிப் போட்டியாக எதிர்பார்த்தோம். ஆனால் பார்த்தால் இறுதியாக இடம்பெறுகின்ற போட்டி இலங்கை அணி ரசிகர்களுக்கு இது இறுதிப் போட்டியே தான். இந்த போட்டி பற்றிய முன்னோட்டத்தோடு உங்களை சந்திக்க போறேன். இலங்கை அணி ஒரு வெற்றியோடு நாடு திரும்புமா என்ற கேள்வி ரசிகர்களுக்கு இருக்கிறது. இந்திய அணி எந்தெந்த முக்கியமான வீரர்களுக்கு என்று ஓய்வை கொடுக்க போறது? அதுபோல இலங்கை அணி இதுவரை இந்த ஆசிய கிண்ணத்தொடரில் ஆடாத ஒரு சில வீரர்கள் இலங்கை வீரர்கள் இருக்கின்றார்கள், அவர்களுக்கான வாய்ப்பு கிடைக்குமா? இந்த கேள்விகளோடு நாங்கள் பார்த்திருக்கிறோம். இன்றும் இந்த முன்னோட்டத்தை உங்களுக்கு கொண்டு வருகின்றார்கள் Taptap Send. Asia Cup 2025 preview with Taptap Send. Taptap சென்டை பொறுத்தவரையில் வெளிநாட்டிலிருந்து பணத்தை அனுப்புவதை உங்களுக்கு இலகுபடுத்தி இருக்கின்றார்கள். உங்களுக்கான தடைகளை நீக்கி இருக்கின்றார்கள், சிரமங்களை குறைத்திருக்கின்றார்கள். வெளிநாட்டிலிருந்து பணம் அனுப்பும் போது மேலதிக கட்டணம் நீங்கள் செலுத்த வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் உங்களுக்கு மேலதிகமான பணத்தை பரிசாக கொடுக்கின்றது டேப்டாப் சென்ட். இதே போல நீங்கள் வங்கியில் காத்திருக்க வேண்டிய தேவையில்லை. உங்களது வங்கி கணக்குக்கே இலகுவாக உங்களது மொபைலில் உள்ள ஆப் மூலமாக கொண்டு வந்து தரப்படுகிறது டேப்டாப் சென்ட் மூலமாக அனுப்பப்படுகின்ற பணம். ஐக்கிய ராஜ்யம், யூரோப், ஐக்கிய அமெரிக்கா, அதுபோல ஐக்கிய அரபு அமீரகம், ஆஸ்திரேலியா, இந்த நாடுகளிலிருந்தெல்லாம் உங்களுக்கு பணத்தை அனுப்பக்கூடிய மிகச்சிறந்த வழியாக இருக்கிறது இப்பொழுது டேப்டாப் சென்ட். நீங்க செய்ய வேண்டியது ARV Loshan என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்துவது தான். இந்த ப்ரோமோ கோடை பயன்படுத்துகிற முதல் சந்தர்ப்பத்திலே உங்களுக்கு பல்வேறு பரிசுகள் இருக்கின்றன. அதுவும் ஆஸ்திரேலியா, கனடா, அமெரிக்கா இந்த நாடுகளிலிருந்து நான் அனுப்பும் போது உங்களுக்கு அந்த நாட்டு எந்த தொகையிலே அனுப்புகின்றீர்களோ அந்த தொகையிலே உங்களுக்கான பல பரிசுகளை கொண்டு வந்து தருகிறது டேப்டாப் சென்ட். இது உங்களுக்கான மிக பெரும் சலுகை இப்பொழுது. எனவே டேப்டாப் சென்டை பயன்படுத்துங்கள். அனுப்புவதற்கு, பணம் அனுப்புவதற்கு, வெளிநாட்டில் உடைக்கின்ற பணத்தை இலங்கைக்கு அனுப்புவதற்கு அது மட்டும்தான் ஒரே வழி. அதுபோல மறக்காமல் ARV Loshan என்ற இந்த ARV Loshan Sports and promo கோடையும் பயன்படுத்துங்கள். இந்த இரண்டும் சேர்ந்து உங்களுக்கு பல்வேறு சலுகைகளை உங்களது வாழ்க்கையில் கொண்டு வந்து தரும். வெளிநாட்டிலிருந்து வரப்போகின்ற பணம் முழுமையாக, அதன் பயன் உங்களுக்கு முழுமையாக கிடைப்பதாக இருந்தால் அது டேப்டாப் சென்ட் மூலமாக மட்டும்தான்.
டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
2025 ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டி துபாயில் இடம்பெற முதல் இன்று இலங்கை அணியின் இறுதிப் போட்டி ஒரு வெற்றியோடு திரும்ப வேண்டும் என்ற போராட்டத்தை இலங்கை அணி அர்த்தமேயற்ற ஒரு போட்டி, அப்படித்தானே சொல்ல வேண்டும். இந்த போட்டியில் எந்த அணி வெற்றி பெற்றாலும் அதில் எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது என்று சொல்லக்கூடிய ஒரு போட்டியில் இன்று ஆடப்போகிறது. சரித் அசலங்க தலைமையிலான இலங்கை அணி இன்றைய தினம் சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணியை சந்திக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கிறோம். இரண்டு அணி தலைவர்களும் சில வேளைகளில் இன்று ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். ஆனால் பொதுவாக இன்றைய நாளை பொறுத்தவரையில் இரண்டு அணிகளும் பெரிய அளவில் மாற்றங்களை செய்யாது என்று கருத இடம் உண்டு. அதற்கான காரணங்கள் என்னென்ன என்றால், இலங்கை அணியை பொறுத்தவரையில் தன்னுடைய அணி இந்திய அணிக்கு எதிராக ஒரு வெற்றியை பெறுவதானது மிக பெரும் கௌரவமாக அமையும்.
உலகத்தின் நம்பர் 1 அணி, இப்போது நடப்பு T20 உலக சாம்பியன், அவர்களை வீழ்த்தி வருவதாக இருந்தால் ஆசிய கிண்ணத்தில் இதுவரை கண்ட தோல்விகள் எல்லாம் இலங்கை அணி அப்படியே கழுவி துடைத்து வருவதாக இருக்கும். இறுதிப் போட்டிக்கு செல்வதாக இருந்தால் அதுவும் முதல் சுற்று ஆட்டங்களில் 2 போட்டிகளை வென்று மிக பலத்தோடு வந்த அணிக்கு பாகிஸ்தான், பங்களாதேஷ் 2 அணிகளையாவது வீழ்த்தினால் போதும் என்ற நிலையில் 2 அணிகளையும் வீழ்த்த முடியாமல் இலங்கை அணி தோற்று போயிருக்கிறது. இந்த 2 போட்டிகளிலும் இலங்கை அணி நாணய சுழற்சியில் தோற்றது என்ற காரணத்தை சொன்னாலும் நாணய சுழற்சியில் தோற்ற பிறகு முதலாவதாக துடுப்படுத்தாடி அவர்களால் தேவைப்பட்ட ஓட்டங்களை பெற்றுக்கொள்ள முடியவில்லை என்ற தாக்கம் இருக்கிறது. இன்று இந்திய அணிக்கு எதிராக அதைவிட பல மடங்கு மிகச்சிறப்பாக செய்தால் தான் வெற்றி பெற முடியும். காரணம், இந்தியா தான் இந்த தொடரில் இதுவரைக்கும் தோல்வியுறாத ஒரே ஒரு அணி, மிக பலம் வாய்ந்த அணியாக இருக்கிறது. அது வெல்வதற்கு இலங்கை அணி இன்னும் கடுமையான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். இப்போது இருக்கிற நிலையில் நாக்கு தள்ளி போயிருக்கிற இலங்கை அணிக்கு இதெல்லாம் முடியுமா என்ற கேள்வி இருக்கிறது. எனவேதான் இலங்கை மாற்றம் எதுவும் செய்யாமல் தன்னுடைய மிகச்சிறந்த அணியை இன்றைய நாளில் களமிறக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்திய அணிக்கு இன்றைய நாளில் சூரியகுமார் யாதவ் ஓய்வெடுத்துக் கொள்ளலாமா என்று பார்த்தால் இல்லை. அவர் பெரிய அளவில் இந்த தொடரில் ஓட்டங்களை பெறவில்லை. தனக்கான துடுப்பாட்ட பயிற்சி ஒன்றை அவர் எதிர்பார்க்கிறார் இறுதிப் போட்டிக்கு முன்னதாக. இது மட்டுமல்லாமல் அவருக்கும் ஒரு வெற்றி ஒன்று தேவைப்படுகிறது. தோல்வியை உறாமல் இறுதிப் போட்டிக்கு செல்கின்ற அணியாக அந்த அணியை வைத்துக் கொள்ள. எனவே அவசரப்பட்டு இன்றைய மாற்றங்கள் இந்தியா செய்யும் என்று எதிர்பார்க்க முடியாது. இன்றைய போட்டி ஆடப்போகின்ற வீரர்கள் யார், இரண்டு அணிகளிலும் ஆடுகளத்து தன்மை எப்படி இருக்கும், இந்த போட்டிகளை பற்றிய சுவாரஸ்யமான தரவுகள், இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான பழைய வரலாற்று குறிப்புகள், இவை பற்றியெல்லாம் பார்ப்பதற்கிடையில் ஒரு சில முக்கியமான செய்திகள் இருக்கின்றன. ஒன்று, நம்ம முன்னாள் நட்சத்திரம் குமார் சங்கக்காரவை பற்றியது. குமார் சங்கக்கார கடந்த 2 ஆண்டுகளில் ராஜஸ்தான் ராயல்ஸ் கிரிக்கெட் அணியின் பணிப்பாளராக பதவி வகித்திருந்தார், கிரிக்கெட் பணிப்பாளராக. அவருக்கு கீழே பயிற்றுவிப்பாளராக இருந்திருந்தார் ராகுல் டிராவிட். கீழே என்று சொல்வதை விட அவர் குமார் சங்கக்கார நிர்வாக பொறுப்பையும் கிரிக்கெட் பயிற்சி பொறுப்புகளை எடுத்திருந்தார் ராகுல் டிராவிட். ஆனால் இப்போது ராகுல் டிராவிட் அண்மையில் பயிற்றுவிப்பாளர் பதவியிலிருந்து விலகி இருந்தார். அவருக்கு மேலதிக பொறுப்புகள் கொடுப்பதாக சொல்லப்பட்டது, அதை ஏற்றுக்கொள்ளாமல் அவர் விலகி இருந்தார். இப்போது குமார் சங்கக்கார பயிற்றுவிப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் பொறுப்பாக தலைமை பயிற்றுவிப்பாளராக பொறுப்படுத்திருக்கிறார். இது பணிப்பாளர் பதவிக்கு மேலதிகமாகவா இல்லாவிட்டால் தனியே இவர் பயிற்சியாளராக மட்டும் இருக்க போகிறாரா என்ற கேள்விகள் எழுகின்றன. ஆனால் இப்பொழுது குமார் சங்கக்கார ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு பொறுப்பேற்றிருக்கிறார். அத்தனை பயிற்றுவிப்புக்கும் அவர்தான் பொறுப்பாக இருக்க போகிறார் என்ற தகவல் உறுதிப்படுத்தப்பட்டு ஒன்று. ஏற்கனவே அஸ்வின் முதல் தடவையாக இந்தியாவிலிருந்து இந்தியாவுக்காக விளையாடிய சர்வதேச போட்டிகளில் விளையாடிய ஒரு நட்சத்திரம் ஆஸ்திரேலியாவின் பிக் பாஷ் லீகில் ஆடுகிறார் என்ற செய்தியை கொண்டு வந்திருந்தேன். இந்த செய்திகளோடு இப்பொழுது பல்வேறு அணிகளின் மாற்றங்கள் மற்றும் இதர விடயங்கள் இடம்பெற்றிருக்க, இந்தியாவுக்கு மேற்கிந்திய தீவுகள் இப்பொழுது விஜயம் செய்து செல்கிறது. அங்கே 2 டெஸ்ட் போட்டிகளை ஆடுவதற்கு அவர்கள் அங்கே தரை இறங்கிவிட்டார்கள். இலங்கைக்கு பல்வேறு மகளிர் அணிகள் வந்து சேர்ந்திருக்கின்றன. மகளிர் உலக கிண்ண போட்டிகள் இலங்கையிலும் இந்தியாவிலும் இடம்பெறப் போகின்றன. எனவே அதற்கான பயிற்சிகளை எடுத்துக்கொள்ள இங்கே வந்து சேர்ந்திருக்கிறார்கள். ஒரு சுவாரஸ்யமான பரபரப்பான கிரிக்கெட் காலகட்டத்தில் இலங்கையில் மழை வேறு வந்து ஆடிக்கொண்டிருக்கிறது, அது வேறு கதை. இப்படி இருக்கும்போது நேற்று பாகிஸ்தான் பங்களாதேஷை வீழ்த்தி தனது சரித்திரபூர்வமான இறுதிப் போட்டியை இந்திய அணிக்கு எதிராக ஆடப்போகிறது. அப்படி இருக்கும்போது பல பேரும் சொல்வதைப் போல பாகிஸ்தான் அணி இந்த ஆசிய கிண்ண தொடரை பொறுத்தவரையில் அவர்கள் இலங்கை மற்றும் இந்தியாவோடு ஒப்பிடும் போது பலவீனமான அணிதான். பெரிய அளவில் அவர்களுக்கான வரலாற்று குறிப்புகள் கிடையாது. எனவே நிறைய ரசிகர்கள் கேட்டது, இதுவரை காலமும் இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒன்றையொன்று இறுதிப் போட்டியில் சந்திக்கவில்லை. அப்படி இருக்கும்போது இரண்டு அணிகளுக்கான ஒப்பீடுகளை கொண்டு வாருங்கள், இறுதிப் போட்டிக்கு வந்த ஒப்பீடுகளை கொண்டு வாருங்கள் என்று. சரி, இந்த இரண்டு அணிகளும் சந்திக்க போகிற இறுதிப் போட்டிக்கான முன்னோட்டத்துக்கு முன்னதாக இது ஒரு குட்டி முன்னோட்டமாக சொல்லிவிடலாம். இந்தியா இதுவரைக்கும் ஆசிய கிண்ண தொடர்களில் 11 தடவைகள் இறுதிப் போட்டியில் சென்று அதில் 8 தடவைகள் வெற்றி கிட்டியிருக்கிறது. 3 தடவைகள் இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்டது. இலங்கை இதுவரைக்கும் 13 இறுதிப் போட்டிகளுக்கு சென்று அங்கே 6 தடவைகள் சாம்பியனானது, 7 தடவைகள் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டது. பாகிஸ்தான் இறுதிப் போட்டிக்கு வருகின்ற 6வது சந்தர்ப்பம் இது. இதுவரை வந்த 5 சந்தர்ப்பங்களில் 2 தடவைகள் அவர்கள் சாம்பியன் ஆகியிருந்தார்கள், 3 தடவை இறுதிப் போட்டியில் தோற்று போயிருந்தார்கள். இறுதியாக பாகிஸ்தான் இந்த ஆசிய கிண்ண போட்டி ஒன்றின் இறுதிப் போட்டிக்கு வந்தது 2022ஆம் ஆண்டு. இலங்கை அணிக்கு எதிராக 2020 ஃபார்மட்டாக இடம்பெற்ற போட்டியில் ஐக்கிய அரபு அமீரகத்திலே அவர்கள் துபாயிலே வைத்து இலங்கை அணிக்கு எதிராக தோற்று போயிருந்தார்கள். அதுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டு இந்தியாவும் இலங்கையும் இறுதிப் போட்டியில் சந்தித்துக் கொண்டன என்பது அனைவருக்கும் தெரியும். 2022க்கு முதல் பாகிஸ்தான் இறுதிப் போட்டியில் வந்தது 2014ஆம் ஆண்டு. அந்த முறை இலங்கை சாம்பியனானது, பாகிஸ்தான் இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்டது. போட்டிகளை நடத்துகிறது பங்களாதேஷ். இதுபோல பாகிஸ்தான் இறுதியாக கிண்ணம் வந்தது 2012ஆம் ஆண்டு. அதுவும் பங்களாதேஷில் இடம்பெற்ற ஒரு ஆசிய கிண்ணத்தொடர். அப்போது பாகிஸ்தானும் பங்களாதேஷும் இறுதிப் போட்டியில் மோதி இருந்தன. பாகிஸ்தான் சாம்பியனானது. எனவே 13 ஆண்டுகளாக பாகிஸ்தான் ஆசிய கிண்ணத்தை வெற்றி கொள்ள காத்திருக்கிறது. இந்தியா தான் இப்போது நடப்பு ஆசிய சாம்பியன். இலங்கை நடப்பு 2020 ஆசிய சாம்பியனாக இருந்தது, வெளியேறிவிட்டது. எனவே இம்முறை இடம்பெறுகின்ற மோதல் மிக சுவாரஸ்யமானதாக இருக்க போகிறது இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில். இந்திய பாகிஸ்தான் அணிகள் மோதுகின்ற இறுதிப் போட்டிக்கான சிறப்பு முன்னோட்டத்தில் வரும்போது இன்னும் பல சுவாரஸ்யமான தரவுகள், கடந்த காலங்களில் இடம்பெற்ற சர்ச்சைகள், அதுபோல சாதனைகள் போன்ற விடயங்களை எல்லாம் கொண்டு வருகிறேன். இப்போது இலங்கை இந்திய அணிகளுக்கு இடையிலான இன்றைய போட்டி, இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதல் ரசிகர்களுக்கு இடையிலான சுவாரஸ்யமான மோதலாக அண்மை காலமாக இருப்பது. என்ன ஒரு வித்தியாசமான ஒற்றுமை என்னன்னு சொன்னால், இரண்டு அணிகளுக்கும் தமிழ் ரசிகர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இதன் காரணமாக தமிழில் மோதிக்கொள்கிறார்கள். அண்மை காலமாக சுவாரஸ்யம். அதிலே பாகிஸ்தான் ரசிகர்களும் சேர்ந்து கொள்கிறார்கள். அது வேறு. தமிழ் பேசும் இடங்களில் எல்லாம் இந்த இரண்டு அணிகளுக்கும் ரசிகர்கள் இருக்கின்றார்கள் என்று எங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு காரணங்களால் மோதிக்கொள்வார்கள். கிரிக்கெட்டை தாண்டி தனிப்பட்ட ரீதியில் இந்த மோதல்களை வசவு வார்த்தைகளாக இல்லாவிட்டால் தனிப்பட்ட கோபங்களாக மாற்றிக்கொள்ளாதீர்கள். ஒரு கிரிக்கெட் அவர்கள் போட்டியை முடித்துக் கொள்கின்றார்கள், கிண்ணத்தை வெல்கின்றார்கள், பரிசு தொகையும் அவர்களுக்கு கிடைக்கின்றது. அவர்களுக்கு இங்கே பாபு, சோமு, அகமது, முகமது இவர்களெல்லாம் மோதிக்கொள்வதை பற்றி தெரியவும் தெரியாது. எனவே இதை கவனத்தில் எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் ரசிகர்களாக வரும்போது இந்திய இலங்கை அணிகள் பிடிக்கும். கடந்த காலங்களில் இருந்து சச்சின் சனத் மோதலிருந்து, முரளி கும்ளே மோதலிருந்து நாங்கள் ரசித்து வருகிறோம். அந்த காலத்திலிருந்து அதெல்லாம் சுவாரஸ்யம். அந்த வரலாறுகள் எல்லாம் நீண்ட காலமாக எழுதப்பட வேண்டியவை. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் தொடர்ச்சியாக ஆடப்பட்டு வந்த காலம் ஒன்று இருந்தது. இப்போதும் கூட பிசிசிஐக்கும் ஸ்ரீலங்கா கிரிக்கெட்டுக்கும் இடையில் அப்படி நெருக்கமான உறவு இருக்கிறது. இலங்கை கிரிக்கெட்டுக்கு பல்வேறு இடங்களில் பிசிசிஐ இந்திய கிரிக்கெட் சபை கை கொடுத்திருந்தது. நஷ்டம் ஏற்படும் போதெல்லாம் இலங்கையை காப்பாற்றியிருந்தது. கடந்த காலங்களில் கிட்டத்தட்ட இந்தியா இலங்கைக்கு அரசியல் ரீதியில் கடன் வழங்கியதை பொறுத்தார். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான கிரிக்கெட் மோதல்கள் மிக நீண்ட காலம் வாய்ந்தவை. குறிப்பாக முன்பு இலங்கை சர்வதேச கிரிக்கெட் அந்தஸ்தை பெற்றுக்கொண்டு ஸ்ரீலங்கா என்ற நாடாக மாற முதலே சிலோனாக இருக்கும் போதே கோபாலன் டிராபி என்ற போட்டி இலங்கை அணிக்கும் தமிழ்நாடு அணிக்கும் இடையில் இடம்பெற்ற காலம் எல்லாம் இருந்தது. அதற்கு பிறகும் கிரிக்கெட் உறவுகள் தொடர்ச்சியாக நீடித்துக் கொண்டே இருந்தன. இரண்டு நாடுகளும் சேர்ந்து கிரிக்கெட் போட்டிகளை நடத்தி இருக்கின்றன. இப்போது 2020 உலக கிண்ண போட்டிகளை நடத்த போகின்றன. எனவே எங்களுக்கு இடையில் மோதல் செய்வதில் அர்த்தம் இல்லை, நாங்கள் மோதிக்கொள்வதில் அர்த்தம் இல்லை ரசிகர்கள். இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கிரிக்கெட் மோதலை நாங்கள் இங்கே எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் அது மிக சுவாரஸ்யமான ஒன்று. குறிப்பாக இந்த இரண்டு நாடுகளுக்கு இடையில் ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் 171 ஒரு நாள் சர்வதேச போட்டிகள் ஆடப்பட்டுகின்றன.
ஆனால் 2020 போட்டிகளை பொறுத்தவரையில் இலங்கையும் இந்தியாவும் ஆடியது ஒப்பீட்டளவில் ஒரு நாள் போட்டிகளோடு ஒப்பிடும் போது குறைவாகத்தான் இருக்கிறது. 171 ஒருநாள் சர்வதேச போட்டிகள், 46 டெஸ்ட் போட்டிகளை ஆடியிருக்கும் இந்த இரண்டு அணிகளும் இதுவரைக்கும் சந்தித்திருப்பது 31 2020 சர்வதேச போட்டிகளில் மட்டும்தான். இதில் இந்தியாவின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறது. 21 போட்டிகளில் இந்தியா வென்றிருக்கிறது, 9 போட்டிகளில் இலங்கை. கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் இறுதியாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்டன. ஜூலை 30 பல்லேக்கலை 2020 சர்வதேச போட்டி அநேகமாக இருதரப்பு ரசிகர்களுக்கு மறக்காது. சமனான ஓட்ட எண்ணிக்கையோடு டையாக முடிந்த போட்டி இறுதியாக சூப்பர் ஓவரில் இந்தியா வெற்றி பெற்றது. இறுதியாக இடம்பெற்ற 5 2020 சர்வதேச போட்டிகள் 4 போட்டிகளில் இந்தியா வென்றிருப்பது இங்கே குறிப்பிடத்தக்கது. துபாய் ஆடுகளம் சுழல் பந்து வீச்சாளர்களுக்கு சாதகமான தன்மை. நாணய சுழற்சியில் வந்தால் நிச்சயமாக எதிரணியை முதலில் துடுப்படுத்தாட வைக்க வேண்டும். இப்படியான வியூகங்கள் ஒரு பக்கம் இருக்கும்போது இலங்கை இந்தியாவின் பலம் பொருந்திய அணிக்கு எதிராக அசகாய சூறுகளை கொண்ட அணி, அடித்து நொறுக்கிக் கொண்டே போகின்ற இந்த அணிக்கு எதிராக எப்படியான வீரர்களை ஈடுபடுத்த வேண்டும் என்று கேட்டால், சிம்பிளாக நேரடியாக சொல்வதாக இருந்தால் இலங்கை தன்னுடைய பெஸ்ட் அணியை இன்றைய நாளில் ஈடுபடுத்த வேண்டும். இந்திய அணியை எப்படியாவது வெல்ல பார்க்க வேண்டும். அது இலங்கைக்கு தரப்படுத்தலில் ஒரு உயர்வை கொடுக்கும். இலங்கைக்கு நாடு திரும்பும் போது சரி பெரிய அணி ஒன்றை வீழ்த்திவிட்டு வந்திருக்கிறோம் என்ற சந்தோஷத்தை கொடுக்கும். அதே போல இலங்கை அணியை பொறுத்தவரையில் அவர்கள் இப்பொழுது சோர்ந்து போயிருக்கிறார்கள் மனதளவில். அதற்கான ஒரு உற்சாகத்தை கொடுக்க வேண்டும். கடந்த காலங்களில் ஒரு நாள் சர்வதேச போட்டிகளில் இலங்கை இந்தியாவுக்கு எதிராக செலுத்திய அந்த ஆதிக்கத்தை 2020 சர்வதேச போட்டிகளில் பெரிய அளவில் இலங்கையால் கொண்டு வர முடியவில்லை. 2014 2020 உலகக்கிண்ணம் வென்றதை தவிர பெரிய அளவில் இலங்கையால் அந்த தாக்கத்தை கொடுத்திருக்க முடியவில்லை. ஆனால் இலங்கை அணியால் போட்டித்தன்மை ஒன்று வழங்க முடிந்திருந்தது. அண்மை காலமாக இந்தியாவின் ஆதிக்கம் எல்லா அணிகளுக்கு எதிராக 2020 சர்வதேச போட்டிகளில் அதிகம். எனவே தன்னுடைய மிகச்சிறந்த அணியை என்று ஈடுபடுத்துவதாக இருந்தால் இந்தியாவிலும் தலை சிறந்த 2 சுழல் பந்து வீச்சாளர்கள் இருக்கின்றார்கள், அதிரடி துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கின்றார்கள், வரிசை கட்டி. இப்படி இருக்கும்போது அவர்களுக்கு எதிராக இலங்கை எந்த வியூகத்தை வகுக்க வேண்டும்? கடந்த போட்டியிலே இலங்கை செய்த மிகப்பெரிய பிழையான விடயமாக சாமிக்க கருணாரத்னவை அணிக்குள்ளே கொண்டு வந்தது என்று ரசிகர்கள் பரவலாக பேசுகின்றார்கள். எனவே ஒரு மாற்றம் செய்வதாக இருந்தால் ரசிகர்கள் தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டிருந்த ஜனித் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள் என்று சொல்லி கேட்டுக் கொண்டிருந்த ஒரு விடயம் இருக்கிறது. கமில் மிஷார முதல் போட்டியில் மிகச் சிறப்பாக தான் ஆடியிருந்தார். அதுக்கு பிறகு அவர் அணியிலே அவ்வளவு தூரம் பெரிதாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளவில்லை. அவருக்கு கடந்த போட்டியிலே ஓய்வை வழங்கித்தான் அணியை மாற்றியிருந்தார்கள். துனித் வெல்லாலகே பெரிய அளவில் சோபித்திருக்கவில்லை. இன்று அவரை அணிக்குள்ளே கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். காரணம், இந்திய அணியின் வலதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு எதிராக பயன்படுத்த. ஆனால் இந்திய அணியிலே 3 இடதுகை துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள் துனித் வெல்லாலகேயின் வழமையான பந்துகள் கடந்த போட்டிகளில் வீசியது போல இருந்தால் நாசமாக்கி விடுவார்கள். எனவே அந்த மாற்றத்தை இலங்கை அணி செய்யும் என்று நான் நினைக்கவில்லை. பினுரோ பெர்னாண்டோவுக்கு ஒரு வாய்ப்பு இலங்கை அணி கொடுத்து பார்க்கலாமா என்று பல பேர் கேட்கின்றார்கள். துபாய் ஆடுகளும் அதற்கு மிக பொருத்தமானது என்று பினுரோ பெர்னாண்டோவை முயற்சி செய்து பார்க்கிறார். இலங்கை அணி சில வழிகள் துஷ்மந்த சமீரவுக்கு அதற்காக ஓய்வை வழங்குமா என்ற கேள்வி இருக்கிறது. ஆனால் இன்று ஓய்வை விட இலங்கை அணி தன்னுடைய மிகச்சிறந்த அணியை பயன்படுத்துவது முக்கியம். அப்படி இருக்கும்போது பந்து வீச்சு வரிசை என்று எடுத்துக்கொண்டால் இலங்கைக்கு ஒரு பந்து வீச்சாளர் மேலதிகமாக தேவை. அதுக்காகத்தான் சாமிக்கு கருணாரத்னவை கடந்த போட்டியில் கொண்டு வந்தார்கள். அதை அவர் செய்யவே இல்லை. அவரை எதற்காக அணிக்குள்ளே கொண்டு வந்தார்களோ அதை செய்யவே இல்லை. எனவே இன்று சாமிக்க மாற்றப்படுகிறார். அவருக்கு பதிலாக உள்ளே பந்து வீச்சாளராக மேலதிக பந்து வீச்சாளராக ஒருவர் வரப்போகிறாரா? அது பினுரோ பெர்னாண்டோவா, துனித் வெல்லாலகியா, இல்லாவிட்டால் ஜனித் இலகை என்ற துடுப்பாட்ட வீரரை உள்ளே கொண்டு வரப்போகின்றார்களா? இலங்கை அணியின் துடுப்பாட்ட வரிசையில் யாராவது ஒருவருக்கு ஓய்வு வழங்கி இலங்கை அணி ஒரு சுழற்சி ஒன்றை பயன்படுத்தி பார்க்க போகிறதா? அதிலே முக்கியமாக குசல் பெர்ரா, பலரால் கவனிக்கப்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். அவர் எதிர்பார்த்த அளவுக்கு தன்னுடைய தாக்கத்தை இந்த அணியிலே கொடுக்கவில்லை. வெற்றிகளின் பங்களிப்பை பெரிய அளவில் செலுத்தவில்லை. அந்த ஒரு போட்டியை தவிர கமிந்துவும் குசல் பெராம் இணைந்து வென்று கொடுத்த போட்டி. எனவே அப்படியான இடத்திலே ஜனித் லியனகே என்று கொண்டு வருவது கூட இலங்கைக்கு எதிர்காலத்துக்கான பயனை தருவதாக இருக்கும். அந்த மாற்றத்தை தான் நான் இன்றைய நாளில் எதிர்பார்க்கிறேன். ஜனித் லியனகே ஒரு துடுப்பாட்ட வீரருக்கு பதிலாக உள்ளே வருவது, அது குசல் பெர்ராவாக இருக்கலாம். இதுபோல பினுர பெர்னாண்டோ இந்த ஆடுகளத்தின் தன்மை அவருக்கு பயனுடையதாக இருக்கும். இரண்டு வேக பந்து வீச்சாளர்கள் தான் இலங்கை அணி அதிகமாக பயன்படுத்தும். ஆனால் மூன்றாவது சுழல் பந்து வீச்சாளர் ஒருவர் பொருத்தமான தெரிவாக இல்லாத நிலையில் பெரிய அளவில் ஃபார்மை இன்னும் வெளிப்படுத்தவில்லை வெல்லாலகே என்று வரும்போது பினுர பெர்னாண்டோவின் பந்துவீச்சு கூட இந்த ஆடுகளத்தில் பயனுடையதாக இருக்கும். நேற்று கூட நாங்கள் துபாய் ஆடுகளத்தில் பார்த்தோம். பங்களாதேஷ் அணிக்கு எதிரான போட்டியில் ஷஹீன் ஷாஃபடியும் ஹரிஸ் ரவுஃபும் சிறப்பாக செய்திருந்தார்கள். லைனல் நெந்த் இங்கே பிரதானம். இலங்கை அணியின் துடுப்பாட்ட வரிசையை பொறுத்தவரையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களை தான் இலங்கை நம்பி இருக்கிறது பலமாக. பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ். ஜிம்பாப்வே தொடரில் எங்களுக்கு கிடைத்த மூன்றாம் இலக்கம் கமில் மிஷார தன்னை மிகச்சிறப்பாக நிரூபித்திருந்தார். இங்கே ஆசிய கிண்ண போட்டியிலும் மிகச்சிறப்பாக ஆரம்பித்திருந்தார். பிறகு தடமாற ஆரம்பிக்க மீண்டும் நாங்கள் பழைய இடத்துக்கே போனோம். குசல் பெர்ராவை கொண்டு வந்தோம் மூன்றாம் இலக்க துடுப்பாட்ட வீரராக. ஆனால் மத்திய வரிசை துடுப்பாட்டம் இலங்கையிலே தளம்புகிறது, தடமாறுகிறது. கமிந்து மெண்டிஸ் ஓரளவு நம்பிக்கையை கொடுத்தாலும் 3, 4, 5 என்று எங்களுக்கு ஓட்டங்கள் வர வேண்டியிருக்கிறது. குறிப்பாக சரித் அசலங்கவின் துடுப்பிலிருந்து ஓட்டங்களும் இணைப்பாட்டமும் எங்களுக்கு தேவைப்படுகின்றன. இன்று இலங்கை அணி அதை நிவர்த்தி செய்ய வேண்டிய தேவை இங்கே இருக்கிறது. இல்லாவிட்டால் தனியே பத்தும் நிசங்க, குசல் மெண்டிஸ் இருவர்கள் மட்டும் மிக பெரும் அழுத்தத்தை நாங்கள் கொடுத்து விடுகிறோம். இன்று இந்திய அணிக்கு எதிராக ஆடுகின்ற இந்த போட்டியில் இலங்கையின் வெற்றியை உறுதிப்படுத்திக் கொள்ள ஒரு பக்கம் வனிது ஹசரங்கவின் பந்துவீச்சு அவசியம். அதைவிட முக்கியமாக துஷ்மந்த சமீர சராசரியாக தொடர்ச்சியாக மிகச்சிறப்பாக செய்து கொண்டே இருக்கிறார். நுவான் துஷார ஒரு சில போட்டிகளில் அபாரம், இன்னொரு சில போட்டிகளில் படுமோசம் வந்திருக்கின்றார். இன்று அவரது பந்துவீச்சு நேர்த்தி அதிகமாக தேவைப்படுகிறது. இந்தியா பொதுவாக ஸ்லிங்கர்ஸ் பந்துகளுக்கு எதிராக அதிகமாக தடுமாறுவது உண்டு. இதனால் தான் மதீஷ பத்திரனவே என்று ஆட வேண்டும் என்று சொல்வோரும் பல பேர் இருக்கிறார்கள். ஆனால் இப்போதைய நிலையில் அவருக்கு ஆரோக்கியமும் இல்லை, பெரிய அளவில் ஃபார்மிலும் இல்லை. எனவே நுவான் துஷார தன்னுடைய 4 ஓவர்களை மிகச்சிறப்பாக வீச வேண்டியது அவசியமாகிறது. அதுபோல இந்திய அணிக்கு எதிராக எப்போதும் மிகச்சிறப்பாக ஆடக்கூடிய ஒருவர் எங்களது அதிரடி துடுப்பாட்ட வீரர் தசுன் சாணக்க. சிக்ஸர் சாணக்க இந்திய அணிக்கு எதிராக ஆடிய மறக்க முடியாத ஆட்டங்கள் பலவற்றை நாங்கள் பார்த்திருப்போம். எனவே இன்று இலங்கை அணி அவரிடமிருந்து மிக பெரிதாக எதிர்பார்க்கிறது. அதே போல இந்திய அணி பக்கம் நாங்கள் எடுத்து பார்த்தோம் என்று சொன்னால் இந்திய அணியின் சிக்ஸர் மன்னனாக இப்பொழுது அறியப்படுகின்ற வெறும் 21 போட்டிகளில் 58 சிக்ஸர்களை விளாசியிருக்கின்றார் அபிஷேக் சர்மா. 21 போட்டிகளிலேயே இந்தியாவில் அதிகமான சிக்ஸர்களை T20 சர்வதேச போட்டிகளில் எடுத்த ஒரு வரிசையில் 7ஆம் இடத்துக்கு வந்துவிட்டார். போகிற போக்கில் வேகமாக அவர் சாதனை வைத்திருக்கின்ற ரோஹித் சர்மாவை முறியடிப்பார் என்று இப்போதே சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். அப்படியான அதிரடி துடுப்பாட்ட வீரரை ஆட்டமிழக்க செய்ய இலங்கை அணி என்ன வியூகத்தை வைத்திருக்கிறது என்பது சுவாரஸ்யமான ஒரு கேள்வியாக இருக்க போகிறது. அதுபோல இரண்டு பிரதான சுழல் பந்து வீச்சாளர்களான வனிது ஹசரங்கவும் மஹீஷ் தீக்ஷணவும் பிழையின்றி சிறப்பான முறையில் பந்து வீசக்கூடியவர்கள், விக்கெட்டுகளை எடுக்கக்கூடியவர்கள். மேலதிகமாக தேவை என்றால் ஒரு சில ஓவர்கள், ஓர் ஓவர் இல்லாவிட்டால் 2 ஓவர்கள் கமிந்து மெண்டிஸ், சரித் அசலங்கா ஆகியோர் வீசலாம். எனவே பினுரவை இன்றைய தினம் இலங்கை அணி துணிச்சலாக பயன்படுத்துமா என்பதையும் நாங்கள் பார்த்திருக்க வேண்டியிருக்கிறது.
இந்திய அணியை பற்றி ஒரு விதமான சிலாகிப்பம் இருக்கிறது, ஒரு விதமான விமர்சனம் இருக்கிறது. அவர்கள் இந்த போட்டிகளை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை, சுழற்சியாக மாற்றிக்கொண்டே இருக்கின்றார்கள் என்று. அவர்களது நோக்கம் இதுதான். தங்களுக்கு எதிராக மிக பலவான எதிரிகள் யாரும் இல்லை என்ற அடிப்படையில் அவர்கள் வெற்றிக்கான வியூகத்தை வகுத்த பிறகு எப்படியும் வெல்லலாம் என்ற தன்னம்பிக்கை வந்த பிறகு, குறிப்பாக எதிரணியின் விக்கெட்டுகளை இலகுவாக சரிப்போம், பும்ரா, குல்தீப் யாதவ், வருண் சக்கரவர்த்தி மூலமாக சரிப்போம், இந்த 3 பேர் தான் பிரதானம். எனவே அந்த துணிச்சல் வந்த பிறகு அவர்கள் துடுப்பாட்ட வரிசையில் டிங்கரிங் என்று சொல்வார்கள் ஆங்கிலத்திலே, அங்கே இங்கே சில மாற்றங்களை செய்து சில செதுக்கல்களை செய்து பார்த்தார்கள். சூரியகுமார் யாதவ் ஆட வேண்டிய மூன்றாம் இடத்திலே சஞ்சு சாம்சன் கூட வந்திருந்தார் ஒமான் அணிக்கு எதிராக. அடுத்த போட்டியில் சஞ்சு சாம்சன் துடுப்படுத்த ஆடவே இல்லை. கடந்த போட்டியிலே சூரியகுமார் யாதவ் ஒமான் அணிக்கு எதிரான போட்டியில் ஆடவே இல்லை. அங்கே இங்கே மாற்றி பார்த்தார்கள். சிவன் டூபேயை மூன்றாம் இலக்கத்தில் கொண்டு வந்தார்கள் கடந்த போட்டியிலே. எனவே அப்படியான மாற்றங்கள் இன்றைய நாளில் இடம்பெறக்கூடாது என்று சொல்வோரும் இருக்கின்றார்கள். இந்திய அணி ஒரே ஒரு மாற்றத்தை முக்கியமாக செய்யும் என்று நான் சொல்லியிருந்தேன். பும்ரா ஓய்வு கொடுக்கப்பட்டு அர்ஷ்தீப் சிங்கை உள்ளே கொண்டு வருவது பொறுத்த காரணம், அர்ஷ்தீப் சிங்குக்கு ஒரு தன்னம்பிக்கை கொடுக்க வேண்டும். பும்ராவுக்கு அடுத்தபடியாக 2020 சர்வதேச போட்டிகளில் இந்தியாவின் இரண்டாவது வேக பந்து வீச்சாளர் அவர்தான் என்று அதுக்கான ஒரு களமாக இந்த நாளில் இலங்கை அணிக்கு எதிரான போட்டி அமையலாம். இலங்கை அணியின் பல வலதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு எதிராக அர்ஷ்தீப் சிங்கின் பந்துவீச்சு பலனுடையதாக அமையும். சுழல் பந்து வீச்சாளர்களில் யாருக்கும் ஓய்வு வழங்க வேண்டிய தேவை கிடையாது. ஆனால் இந்தியா ஒரு துடுப்பாட்ட வீரருக்கு ஓய்வை வழங்கி, அது இடதுகை துடுப்பாட்ட வீரர் அநேகமாக திலக் வர்மாவாக இருக்கலாம். திலக் வர்மாவை மாற்றி இடதுகை துடுப்பாட்ட வீரர், அதற்கு பதிலாக ரிங்கு சிங், இல்லாவிட்டால் IPL போட்டிகளில் மிகச்சிறப்பாக ஆடி இப்போது இரண்டாவது விக்கெட் காப்பாளராக இந்த அணிக்குள்ளே கொண்டு வரப்படுகின்ற ஜிதேஷ் சர்மா, இரண்டு பேரில் ஒருவருக்கு ஒரு சின்ன வாய்ப்பை கொடுப்பது மூலமாக அவர்களது தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகப்படுத்தப்படும். மற்றபடி அபிஷேக் சர்மா, சுப்மன் கில் அடங்கிய ஆரம்ப துடுப்பாட்ட ஜோடி அவர்கள் மாற்ற வேண்டிய தேவை கிடையாது. ஓய்வு விரும்பினால் ஓய்வை கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு பதிலாக ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக சஞ்சு சாம்சனை அனுப்ப வேண்டியிருக்கும். அது சில குழப்பங்களை கொண்டு வரும் என்ற காரணத்தால் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களில் மாற்றங்களை கொண்டு வர மாட்டார்கள். சூரியகுமார் யாதவுக்கு இறுதிப் போட்டிக்கு செல்வதற்கு முதல் சில ஓட்டங்கள் தேவைப்படும், அவரை தன்னை உறுதியாக நம்புவதற்கு. எனவே அவர் மூன்றாம் இலக்கத்தில் என்று ஆட வேண்டி இருக்கலாம். அதுபோல சிவன் டூபே, ஹர்திக் பாண்டியா ஆகியோருக்கும் ஓட்டங்கள் தேவைப்படுகின்றன இந்திய அணி பக்கம் இருந்து. எனவே அவர்களில் ஒரு சின்ன சின்ன சுழற்சி மாற்றத்தின் அடிப்படையில் துடுப்பாட்டத்தில் மேலே கீழே அவர்கள் ஆடலாம். சஞ்சு சாம்சனுக்கும் இந்த துடுப்பாடும் வாய்ப்பு வழங்கப்பட வேண்டும் இறுதிப் போட்டிக்கு முன்னதாக தன்னை பயிற்சியில் எடுத்துக்கொள்ள. இரண்டு அணிகளுமே தங்களுடைய களத்தடுப்பை கொஞ்சம் உறுதியாக்க பார்க்கும். இலங்கைக்கு இந்த ஆசிய கிண்ணத்தில் அடுத்த கட்டத்துக்கு நகர்வில்லை. ஆனால் இனி வரப்போன்ற தொடர்களுக்கும் T20 உலக கிண்ணத்தை நோக்கியும் தங்களுடைய களத்தடுப்பை உறுதிப்படுத்திக் கொள்ள பார்ப்பார்கள். இந்தியா அதை விட முக்கியம். இந்தியாவின் களத்தடுப்பு ஒப்பீட்டளவில் மற்ற அணிகளோடு பார்க்கும்போது சிறப்பு. பெரிய அளவில் பிடிகள் தவறவிடப்படவில்லை. ஆனால் குல்தீப் யாதவின் கைகளால் பிடிகள் தவறவிடப்பட்டதை பார்த்தோம். இதுபோல கிரவுண்ட் ஃபீல்டிங் கொஞ்சம் இந்தியா ஒப்பீட்டளவில் சராசரியாக குறைவாகத்தான் இருந்தது. எனவே அதை இது நேர்த்தியாக மாற்றிக்கொள்ள அவர்கள் எதிர்பார்ப்பார்கள். மற்றபடி விக்கெட்டுகளை இழப்பதில் அவர்களுக்கு குறையதும் இல்லை. ஓட்டங்கள் தாராளமாக பெறப்படுகின்றன. ஆனால் துடுப்பாட்ட வீரர்களின் வரிசையில் கண்டபடி நிறைய மாற்றங்களை செய்யாதீர்கள் என்று முன்னாள் வீரர்கள் பல பேர் சொல்லிக் கொடுக்கிறார்கள். அதை கௌதம் கம்பீரோ சூரியகுமார் யாதவோ பெரிய அளவில் பொருட்படுத்துவதாக இல்லை. அவர்கள் T20 உலகக்கிண்ண போட்டிகளுக்கு தேவையான மாற்றங்களை இப்போதே செய்து பார்க்கின்றார்கள். எனவே இன்றைய நாளிலும் அப்படியான மாற்றங்களை நாங்கள் எதிர்பார்க்கலாம்.
இப்போது ஆடுகளத்தை பற்றி உங்கள் மத்தியில் கேள்வி வரலாம். இன்றைய நாளில் போட்டி இடம்பெற போன்ற ஆடுகளமாக எதிர்பார்க்கப்படுவது சுழல் பந்து வீச்சுக்கு சாதகத்தன்மை வாய்ந்த பெரிய அளவில் ஓட்டங்களுக்கு செல்ல முடியாத ஒரு ஆடுகளமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. அதிகபட்சம் 150 ஓட்டங்கள் தான் என்று பெறக்கூடிய ஒரு பாஸ் ஸ்கோருள்ள ஆடுகளம் என்று கருதப்படுகிறது. எனவே இந்த ஆடுகளத்திலே பவர் பிளேயில் ஓட்டங்களை பெறுவது, பந்து புதிதாக இருக்கும் போது ஓட்டங்களை பெறுவது மிக முக்கியமானதாக இருக்கும். பவர் பிளே ஓட்டங்கள் தான் இன்றைய போட்டியை தீர்மானிப்பதாக இருக்கும். இலங்கையை பொறுத்தவரையில் பத்தும் நிசங்கவும் குசல் மெண்டிஸும் மிகச்சிறப்பான ஆரம்பத்தை கொடுத்திருக்கிறார்கள். அந்த இரண்டு பேரை நம்பித்தான் பொதுவாக போட்டிகள் இறக்கப்படுகின்றன. அந்த இரண்டு பேரும் தான் மிகச்சிறப்பான ஆரம்பத்தை கொடுத்தால் போட்டிகள் வெல்லப்படுகின்றன. இலங்கையின் மத்திய வரிசை மிக பலவீனமானது. இந்தியாவின் ஆரம்ப துடுப்பாட்ட வரிசை அப்பப்பப்பப்பா சொல்லிக்கொள்ள முடியாத அளவுக்கு அசுர ஆட்டத்தை ஆடிக்கொண்டிருக்கிறார் அபிஷேக் சர்மா. சுப்மன் கில்லும் மிகச்சிறப்பான ஃபார்மில் இருக்கின்றார். எனவே இந்த பவர் பிளே போட்டிகள் இரண்டு பக்க ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்களுக்கும் தத்தம் வேக பதவிச்சாளர்களுக்கும் இடையிலான போட்டியாக இருக்க போவது மட்டும் உண்மை. எனவே இன்று அதுதான் தீர்மானிக்கும் சக்தியாக அமைய போகிறது. இதுபோல இன்னொரு முக்கியமான விடயம், இந்த துபாய் மைதானத்தில் இதற்கு முதல் இந்தியாவும் இலங்கையும் ஒரே ஒரு போட்டியிலே சந்தித்துக் கொண்டது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கா இந்த போட்டி என்று? 3 ஆண்டுகளுக்கு முதல் இடம்பெற்ற ஆசிய கிண்ணம், 2022 ஆசிய கிண்ணம். அந்த போட்டியிலே இலங்கை நாணய சுழற்சியில் வந்து இந்தியாவை முதலில் துடுப்படுத்த அனுப்பி 6 விக்கெட்டுகளால் வென்றிருந்தது. அப்படியான ஒரு மைதானத்தில் தான் இன்று சந்திக்க போகிறார்கள். வரலாறு திரும்புமா, இல்லாவிட்டால் அதே போல இலங்கையின் ஆதிக்கம் இந்த துபாயில் இடம்பெற்ற ஒரே போட்டியில் மீண்டும் இரண்டாவது போட்டியில் நீடிக்கப் போகிறதா என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய போட்டியை இலங்கை அணி வெல்வதை பாகிஸ்தானும் மிகுந்த ஆர்வத்தோடு பார்த்துக் கொண்டிருக்கும். வெல்வதை என்பதை விட இந்திய அணி எவ்வாறு இலங்கை அணியின் பந்துவீச்சை எதிர்கொள்கிறது, இலங்கை அணி என்னென்ன வியூகங்களை இந்திய அணிக்கு எதிராக வகுக்கிறது என்பதை பாகிஸ்தானும் பார்த்துக் கொண்டிருக்கும். இந்த போட்டியை பார்க்க போகின்ற உங்களிடம் ஒரு கேள்வி. இன்றைய நாளில் இடம்பெறுகின்ற போட்டியில் யார் வெல்ல போகின்றார்கள்? இந்தியாவுக்கு தான் அதிகமான வாய்ப்பு இருப்பதாக பேசுகின்றார்கள். இலங்கை ரசிகர்கள் நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்? இதுபோல இன்று இரண்டு அணிகளும் என்ன வியூகத்தை வகுக்க வேண்டும், எப்படியான வீரர்களுக்கு இன்று வாய்ப்பை கொடுக்க வேண்டும், அணிகளில் என்னென்ன மாற்றங்கள் இடம்பெற வேண்டும், இன்றைய நாளில் கலக்கப் போகின்ற இரண்டு தரப்பு நட்சத்திரங்களும் யார் யார், விவரங்களை சொல்லுங்கள், கமெண்ட்ஸை பதியுங்கள். இதுபோல மறக்காமல் இன்னும் இந்த முன்னோட்ட காணொலிகளில் தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் சேர்க்கக்கூடிய விடயங்கள் என்னென்ன என்று உங்கள் கருத்துக்களை எதிர்பார்க்கிறேன். இதுபோல காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க மறக்காமல் ARV Loshan Sports Subscribe செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.